வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். வயது முற்றிய பின்னொரு காதலே மாசுடைத்தது, தெய்வீகம் அன்று காண். இயலும் புன்மை உடலினுக்கு இன்பு எனும் எண்ணமும் சிறிது ஏன்றது அக்காதலாம். நயமிகும் தனி மானத மாமனம் நண்ணு பாலர் தமக்கு உரித்தாம் அன்றோ. கயல் விழிச்சிறு மானினை காண நான் காமன் அம்புகள் என்னுயிர் கண்டவே. வயது முதிர்ந்த பிறகு வருகிற காதலில்தான் கலங்கம் உண்டு. அக்காதல் தெய்வீகத்தன்மை பொருந்தியது அல்ல. ஏனெனில் அற்பத்தன்மை மிக்க தேக சுகம் பெறுவதாகிய நினைப்பும் கொஞ்சம் அந்த காதலில் உண்டு. ஆனால் குழந்தை பருவத்தில், இவருக்கு வயசு 10, அந்த சிறுமிக்கு 9. இப்பொழுது தோன்றுகின்ற அந்த உணர்வு, அந்த அன்பு, அது தேக உணர்வு சிறிதும் இல்லாதது. ஒரு மானசீக காதற் கலப்பு. இனிமையான அந்த கலப்பு சிறு பிள்ளைகளுக்கே உரியது அல்லவா? இதை சொல்லிவிட்டு பாரதி சொல்கிறார், அந்த பெண் எப்படி இருந்தாலாம், மான் போன்ற சாயலை உடையவள், மீன் போன்ற கண்கள் உடையவள். அவளை நான் பார்த்த பொழுது மன்மத பானம் என் உயிரை பார்த்தது. அப்படின்னா என்ன? என் உயிரை பதம் பார்த்தது. என்ன அழகாக பாரதி இதில் அந்த இளம் பிள்ளைகள் மனதில் தோன்றும் தெய்வீக உணர்வை கொண்டு வருகிறார். காதல் எப்பொழுது தெய்வத்தன்மை பெறுகிறது என்றால், இந்த உடல் உணர்வு சிறிதும் இல்லாத பொழுது, மாசற்ற உள்ளத்தின் அன்பு மட்டுமே மிகுந்திருக்கும் பொழுது அந்த காதல் தெய்வத்தன்மை பொருந்தியதாகிறது. இளம் குழந்தைகள் காதலைப் போலவே முதியோர் காதலுக்கும் அந்த சிறப்பு உண்டு. வயது முதிர்ந்த பெரியவர்கள் வைத்திருக்கும் அன்பை பார்க்கலாம். அதில் இந்த உடல் சுகம் என்கிற நினைப்பு கொஞ்சம் கூட இருக்காது.
அப்படிப்பட்ட உயர்ந்த காதல்தான் தெய்வீகமானது. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.